அப்போ எங்க இருக்குன்னு சொன்னா நம்மளுடைய பிள்ளைகளை உலக கல்வியை மட்டுமே நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கக்கூடிய நேரத்துல மார்க்க கல்வியை சொல்லி கொடுக்க மறந்துட்டோம். எத்தனையோ இஸ்லாமிய அமைப்புகள் மார்க்க கல்வியை குறித்து பிரச்சாரம் பண்ணாலும் கூட அது மிகப்பெரிய அளவுல கண்டுக்காம புள்ள டென்த்ல நல்ல மார்க் எடுக்கணும், டுவெல்த்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு மதரசாக்களை விட்டுட்டு போய் உலக கல்விக்கு முக்கியத்துவம் தரோம்ல. இந்த உலக கல்விதான் முஸ்லிம் பிள்ளைகளோட, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களுடைய மார்க்கத்துல இருந்து அவங்கள வெளியில கொண்டு வரவே செய்யுது. அப்ப இந்த ஒரு பெண்மணியும் கூட நீங்க ஹிஜாப் அணிஞ்சிருக்கிறாங்கன்னா ஒழுக்கமா ஆடை போட்டிருக்கிறாங்க. மத்த இஸ்லாமிய பெண்கள் போடுறதை விட ரொம்பவே ஒழுக்கமா தான் இந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஹிஜாப் ஆடையை அணிஞ்சிருக்கிறாங்க. இறைவன் சொல்ற மாதிரி தலைமுடியை முழுசா மறைச்சிருக்கிறாங்க, கை கால்களை முழுசா மறைச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம எதை பாக்குறோம்னு சொன்னா ஹிஜாப் அணிகிறது கட்டாயம், ஹிஜாப் அணிகிறது உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும்னு சொல்லி கொடுத்த பெற்றோர்கள் ஹிஜாப் அணிகிறது எதுக்காக, அது உங்களுடைய ஈமான எந்த அளவுக்கு பாதுகாக்கணுங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்காததின் விளைவுதான் இந்த மாதிரி பல்வேறு பெண்கள் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, ஆண்களும் உருவாக்கிட்டு இருக்காங்க.